மகாணி கனிம வேதி பண்பறி பகுப்பாய்வு, ஓகேவா? 11த்துக்கு உனக்கு வந்து பண்பறி பகுப்பாய்வுன்றத நீ என்ன பண்ண போற? சால்ட் அனாலிசிஸ் செய்ய போற, ஓகேவா? இதுல சால்ட்ல ரெண்டு ரேடிக்கல் இருக்கு. ஒன்னு வந்து ஆசிட் ரேடிக்கல், இன்னொன்னு வந்து பேசிக் ரேடிக்கல் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம இப்ப பார்க்க போறது எதுனா பேசிக் ரேடிக்கல் மட்டும் 8 டைப்பா பார்க்குறோம். ஒன்னு வந்து lead, copper, ferric, zinc, calcium, barium, magnesium, ammonium. இந்த எட்டுமே என்னது? பேசிக் ரேடிக்கல் அப்படின்னு சொல்றாங்க. பேசிக் ரேடிக்கல்ல முதல் காம்பவுண்ட் நம்ம அனலைஸ் பண்ண போறது let nitrate, ஓகேவா? அங்க முதல் டாபிக் எதுனா லெட் நைட்ரேட்டை நம்ம கண்டுபிடிக்க போறோம். அப்படி லெட் நைட்ரேட் கண்டுபிடிக்கணும்னா நம்மளுக்கு லெட் வந்து பேசிக் குரூப். இந்த பேசிக் குரூப்பை கண்டுபிடிக்கணும்னா நம்ம என்ன பண்ணோம்? முதல்ல உண்மை கரைசல், அதாவது ஒரிஜினல் சொல்யூஷனை மேக் பண்ணோம், ஓகேவா? என்ன பண்ண? ஒரிஜினல் சொல்யூஷனை நீ மேக் பண்ணோம். இங்க பாரு, இதான் வந்து let nitrate salt. இந்த சால்ட் எடுத்துக்கிட்டு ஒரு டெஸ்ட் டியூப் எடுத்துக்கோ. அந்த டெஸ்ட் டியூப்ல இந்த சால்ட்டை போட்டு என்ன பண்ணிக்கோ? வாட்டரை ஊற்றி வாட்டர் ஆட் பண்ணி கரைச்சிக்கோ. ஒரிஜினல் சொல்யூஷன் எப்படி மேக் பண்ணணும்னு சொல்றேன் பாரு. இங்க பாரு, உப்பு கரைசல் பிளஸ் வாழை வழி நீர் கியூஸ் உப்பு கரைசல் அப்படின்றாங்களா? உப்பையும் வாழை வழி நீரையும் ஆட் பண்ற. அப்படி ஆட் பண்ணும்போது உனக்கு உப்பு கரைசல் கிடைக்குது, ஒரிஜினல் சொல்யூஷன் கிடைக்குது, சரியா? இங்க பாத்துக்கோ, நான் என்ன பண்றேன்? Let nitrate எடுத்துக்கிறேன். Let nitrate கூட வாட்டர் ஆட் பண்றேன். ஆட் பண்ணும்போது அது என்ன ஆகுது? ஒயிட் கலர் சொல்யூஷனு சால்ட் கரையுது. கவனிச்சுக்கோ. இதை கரைச்சி என்ன பண்ணிடு? இந்த டெஸ்ட் டியூப் ஹோல்டர்ல ஸ்டாண்டில் வச்சது, சரியா? டெஸ்ட் டியூப் ஸ்டாண்டில் வச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் எதை ஆட் பண்ணோம்னா பொட்டாசியம் அயோடைடு. நம்ம ஆட் பண்ண போகிறது எது?
Potassium
potassium iodide. இங்க பாரு, டெஸ்ட் டியூப் என்ன பண்ண? முதல்ல வாஷ் பண்ணிக்கோ. வாஷ் பண்ணிட்டு அதை என்ன பண்ண? பொட்டாசியம் அயோடைடு சால்ட் எடுத்து ஆட் பண்ணு, சரியா? பொட்டாசியம் அயோடைடு சால்ட்டை, பொட்டாசியம் அயோடைடு எப்படி தான் இருக்கும்? ஒயிட்டாக தான் இருக்கும். இது என்ன பண்ணு? இதில் ஆட் பண்ணு.
தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோ. இப்போ ரெண்டுத்தையும் என்ன பண்ணுறேன் நான்? கரைச்சிட்டுனா இப்போ ஆல்ரெடி நம்ம என்ன மேக் பண்ணி வச்சிருக்கோம்? உண்மை கரைசல் செஞ்சு வச்சிருக்கோம். ஒரிஜினல் சொல்யூஷன் என்ன பண்ணிட்டோம்? உருவாக்கிட்டோம் இல்லையா? இந்த உருவாக்கின ஒரிஜினல் கரைசல்ல என்ன ஆட் பண்ண போறோம் நம்ம? இங்க எழுதி போட்டிருக்கேனா, உப்பு கரைசல் பிளஸ் KI. எதை ஆட் பண்ணுவோம் அதில்?
KI.
KI add பண்ண நம்மளுக்கு என்ன ஃபார்ம் ஆகும்? KI add பண்ணா என்ன ஃபார்ம் ஆகும்? மஞ்சள் நிற
மஞ்சள் நிற வீழ்படிவு.
என்ன உருவாகணும்?
மஞ்சள் நிற வீழ்படிவு.
உருவாயிருக்கா?
ஆமா.
ஃபார்ம் ஆயிடுச்சா? எல்லோ கலர் பிரிசிபிடேட் என்ன இருக்கு நம்மளுக்கு? ஃபார்ம் ஆயிருக்கு. அப்ப நம்மளுக்கு என்ன குரூப் இருக்கு இதுல? லெட் இருக்கு அப்படின்ட்டு கன்ஃபார்ம் ஆகுதா? இதுதான் என்னது? லெட்டுக்கான கன்ஃபர்மேட்டரி டெஸ்ட், ஓகேவா? நம்ம என்ன பண்ணோம்? ஃபர்ஸ்ட் ஒரிஜினல் சொல்யூஷன் மேக் பண்ணோம். முதல்ல என்ன மேக் பண்ணோம் நம்ம? ஒரிஜினல் சொல்யூஷன் மேக் பண்ணோம். உப்பு கரைசல், உப்பு பிளஸ் வாழை நீர் கிவ்ஸ் உப்பு கரைசல் உருவாகுது. ஒரிஜினல் சொல்யூஷன் ஆட் பண்ணது கொடுத்துருக்க சால்ட் என்ன பண்ணு? ஒரு டெஸ்ட் டியூப்ல எடுத்துக்கிட்டு அந்த டெஸ்ட் டியூப்ல வாட்டர் ஊற்றி என்ன பண்ணு? கரைச்சிக்கோ. கரைச்சிட்டு அது கூட எதை ஆட் பண்ணணும் நம்ம? பொட்டாசியம் அயோடைடு சொல்யூஷன் ஆட் பண்ற. ஆட் பண்ண நம்மளுக்கு என்ன உருவாகுது?
மஞ்சள் நிற
மஞ்சள் நிற வீழ்படி உருவாகுது.
மஞ்சள் பொடி.
மஞ்சள் நிற வீழ்படி உருவானா நம்மளுக்கு என்ன குரூப் இருக்கு?
லெட்.
லெட் இருக்கு அப்படின்ட்டு கன்ஃபார்ம் ஆகுது. Thank you.
கை.